பணி அனைவருக்கும் பணியிலிருந்து சிறப்பாக ஓய்வு பெறுவது என்பது கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். இன்றைக்கு கூட ஒரு துயர நிகழ்ச்சி நடந்திருந்தது. அதை நான் தான் கிளப்பி போட்டு வந்திருக்கிறேன். அதே எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருந்தது. இவ்வளோ காலம் பாடுபட்டு நம்ம சந்தோஷமாக ரிட்டையர் ஆகி வீட்டுக்கு போகிறது மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் வேறு எதுவும் இல்லை. எனவே எல்லோரும் இவர்கள் போல் நல்லபடியாக பணி. சார் எவ்வளோ நாள் ஒரு முப்பது வருஷம்னு சொன்னாங்க. ஒரு முப்பது ஆண்டு காலம் எவ்வளோ கஷ்டம், ரெவன்யூவில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். நம்மளை போன்ற சக ஊழியர்களுக்கு தான் அதனுடைய கஷ்டங்கள் தெரியும். இனிமேலாவது அவங்க குழந்தை துணைவிகள் எல்லா கோயில்களுக்கும் போய் சிறப்பாக எக்காலத்தும் நல்லபடியாக கழிக்கணும்னு ஆண்டவனை வேண்டி உங்களுடைய உரை.
அடுத்து நம்ம கூடுதல் நேர்முக உதவியாளர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவரை வருக வருக என வரவேற்கிறோம். அவர் வந்து பேசுறதுக்கு கொஞ்சம் நேரம் டைம் வந்து மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் பொது அவர்களை இங்கே வாழ்த்துரை வழங்குமாறு
இன்று இனித இனி இனிமையுடன் பணி ஓய்வு பெறும் இரு வட்டாட்சியர்களுக்கும் மற்றும் இங்கு இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் துணை ஆட்சியர் நிலையில் உள்ளவர்கள் மற்றும் வட்டாட்சியர் மற்றும் இந்த நமது மாவட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணிபுரியும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை திரும்பவும் தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் உங்களுக்கு ரொம்ப ஃபார்மலாக பேச தெரியாது. பார்த்தீங்கன்னா நானும் தாசில்தார் ஆஃபீஸே போனதில்லை. சின்ன வயசுலலாம் மெடிசன் முடிக்கிற வரைக்குமே எல்லாமே அப்பாவே தான் பண்ணுவாங்க. ஒரு சர்டிஃபிகேட் எதுனாலுமே. பட் என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருக்கும் எதுவும் தெரியாது நமக்கு. அப்போ ஒரு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும்னா ஒவ்வொரு ஸ்டேஜ் ப்ளஸ் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன இருக்குன்றது அப்போலாம் தெரியாது. இது கிடைச்சோடனே எல்லாருமே சொன்னாங்க. நிறைய பேர் ஆக்சுவலி உண்மையாக சொல்ல போனால் கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மேலே தான் ரொம்ப நல்ல ஒப்பீனியன் வச்சுருக்காங்க. அது இப்போ ஒர்க் பண்ணவங்களுக்கு தெரியும். அப்போதைக்கு கஷ்டமாக இருக்கும் ரொம்ப உண்மையிலேயே, பயங்கர ஒர்க்கு அப்படி இப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெஸ்ஃபுல் அதெல்லாம் இப்போ நாங்களும் அதெல்லாம் அனுபவிச்சிருக்கோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ப்ளஸ் போர் அடிக்காது. இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா யாரும் வேலையில் எனக்கு போர் அடிச்சிச்சு என்ன பண்ணேன்னு தெரியல அப்படின்ற மாதிரி இருக்கவே இருக்காது. உண்மை அது.
இன்னொன்று சர்வீஸ் கண்டிப்பாக வந்து ஒரு சாதாரண மக்களை மேலே கொண்டு வரது நம்ம டிபார்ட்மெண்ட்டில் தான் பண்ணுறோம். ஸோ அந்த துறையில் முப்பது ஆண்டுகள் ஒர்க் பண்ணுறதுலாம் உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம். புதுசாக ஜாயின் பண்ண நானே சர்வீஸ் புதுசு தான். ஸோ சம்டைம்ஸ் நான் யோசிக்கிறது, ஒருவேளை ரியலாக சொல்ல போனால் மெடிசன்லேருந்து ஓடி வந்த இன்னொரு ரீசன் என்னென்னா அன்டைமில் டியூட்டி அப்படி. பட் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது டுவெண்ட்டி ஃபோர் செவன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த மாதிரி நம்ம ஃபீல்டில் இல்லைனாலும் ஸோ நம்ம ஆன்சரபிள் அந்த மாதிரி. பட் இருந்தாலும் நல்ல ஒரு விஷயம் உண்மையிலேயே நம்ம இந்த சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னமும் கூட revenue department is one of the best department என்ன பொறுத்தவரை. ஏன்னா நான் மெடிசனும் எனக்கு தெரியும் அப்படிங்கிறனால சொல்கிறேன். ஏன்னா மெடிசன் இருந்தால் கூட ஜஸ்ட் ஒரு இதுதான், அட்லீஸ்ட் இந்த அப்படின்னு இருப்பாங்க. ஏன்னா அன் டைம் அப்படின்னு பார்க்காம இனிமேல் அவங்களுடைய குடும்பத்தினருக்கு நிறைய டைம் ஒதுக்கி கண்டிப்பாக ஆரோக்கியத்தோட, அது ரொம்ப முக்கியமாக இருக்குது இந்த காலத்தில். ஸோ நீண்ட ஆயுளோட நல்ல ஆரோக்கியத்தோட அவங்க வாழணும்னு இறைவனை பிரார்த்தித்து என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து நமது மாவட்ட ஆட்சியர் கூடு கூடுதல் நேர்முக உதவியாளர் அவர்களை இங்கே வாழ்த்துரை வழங்குமாறு.
கடந்த முப்பது கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நம்மிடம் பணியாற்றி இன்று வட்டாட்சியர் நிலையில் வயது முதிர்வின் காரணமாக பணி ஓய்வு பெறும் நம்மளுடைய ஹெச்எஸ் அவர்கள் திரு ஜெகதீசன் அவர்களுக்கும், நம்மளுடைய முப்பத்து முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி இன்று பணி ஓய்வு பெறும் திரு சந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள் வந்து நம்ம பணியில் எனக்கு வந்து ஹெச்எஸ்ஆர் வந்து இருபது வருஷத்துக்கு மேலாகவே பழக்கம். நான் இங்கே இந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தப்போவே சார் எனக்கு அறிமுகமாயிருக்காரு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சார் வந்து எந்த போஸ்ட்டில் எங்கே இருந்தாலும் நல்லபடியாக பணியாற்றி இருக்கிற அதிகாரிகளுக்கும் அவருக்கும் ஒரு நல்ல பேர் வாங்கி நல்ல பேர் வாங்கியிருக்காரு. அந்த பேர் வந்து அவருக்கு எப்படின்னா அவருடைய பணி நிமித்தம் தான். இப்போ நான் வந்து பிஏஜி இன்சார்ஜ் பார்த்தப்போ சார் ஹெச்எஸ்ஆர் இருந்தார். அப்போ வந்து முதலமைச்சர் வந்து ரெண்டு மாதம் வந்து கொடைக்கானலில் தங்கி ஊட்டியில் தங்கியிருந்தாங்க. அப்போ வந்து டெய்லி அதிகாரிகள், முதலமைச்சருடைய தனி அதிகாரிகள், சீஃப் செக்ரட்டரிஸ் இந்த மாதிரி டெய்லி வந்துக்கிட்டே இருப்பாங்க. சார் வந்து இந்த ரெண்டு மாதமாக ராத்திரி பகலாக கூப்பிட்டா கூட ஒரு நம்பர் பார்த்து குறையில்லாமல் செய்வார். எத்தனையோ பேர் செய்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. பட் சார் பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு நல்லா செஞ்சார். ஒத்துழைப்பு பிரியமாக இருக்குது, சார்னா கூப்பிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அதை வாங்கியிருந்தார். அது நான் வந்து அவரை பெருமைக்காக சொல்லலை, என்னுடைய மனதில் படுறதை சொல்கிறேன். ஒருத்தர் செய்யும்போது அதை நம்ம பாராட்ட தான் வேணும். அதை வந்து நான் நல்லாவே உணர்றேன். சார் வருத்தம், ரிட்டையர்மெண்ட் ஆகிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன செய்யறது, வயசாகிட்டா அப்புறம் எல்லாம் ரிட்டையர் ஆகி ஆக வேண்டியதாக ஒரு இருக்குது, தவிர்க்க முடியாத அரசாங்கத்தினுடைய சட்டங்கள்னால.
அவர்களே, மாவட்ட வனத்துறை அவர்களே, உதவியாளர் நேர்முக உதவியாளர் அவர்களே மற்றும் மாவட்ட இது ஒரு அருமையான இரண்டு விழா கதாநாயகர்கள். ஏன்னா அந்த விழா கதாநாயகர்கள்னே இவங்களை சொல்லலாம். நல்லா துடிப்பு மிக்க இளைஞர்கள். இப்போ ஹெச்எஸ்ஸை பார்த்து ரிட்டையர் ஆகிறவங்க சொன்னால் we agree. ஆனால் இன்னும் இவங்க அஞ்சாறு வருஷம் சர்வீஸ் இருக்கும் போல இருக்குன்னு அதனால மூணு மிளகா வாங்கிட்டு வந்து நம்ம ஹெச்எஸ்ஸை பற்றி சொல்லணும்னா, கன்சம்ஷன் ஆஃபீஸர் இருக்கும்போது நான் அப்போலாம் வந்து சொல்லும்போது எதை சொன்னாலும் அந்த டெப்டி செக்ரட்டரி வர்றாரு.
அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த பணி பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு சந்திரன் மற்றும் ஜெகதீசன் அவர்கள் பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிரிவு பிரிவு பணி ஓய்வு பாராட்டு விழாவிற்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கிற பிஏஜி அவர்களே மற்றும் பெருந்திரளாக உள்ள துணை ஆட்சியர் அவர்களே, அதுக்கு மேலாக ஏற்கனவே ஒரு ஃபங்க்ஷன் நடந்தபோது ரொம்ப கூட்டமாக இருந்ததுன்னா அதுக்கு அடுத்தபடியாக இப்போ தான் கூட்டம் வந்திருக்குது. ஒவ்வொரு இதுலேயும் நான் சொல்லுவேன், அதாவது நம்ம அலுவலகமெல்லாம் காலி ஆகிட்டு இருக்குது, ஆனால் இப்போ அலுவலகம் நிரம்பி இருக்குது, மேலே இருக்கிற சீட்டுகள்லாம் காலி ஆகிட்டு இருக்குது. முதல்ல கீழெல்லாம் காலி ஆகிட்டு இருந்துச்சு, இப்போ மேலெல்லாம் காலி ஆகிடுச்சு. இப்போவே த கிட்டத்தட்ட ஒரு பத்து வட்டாட்சியர்கள் பதினெட்டு துணை வட்டாட்சியர்களிடம் காலி ஆகிடுச்சு. இப்போ என்னென்னா, இப்போ வந்து புதியதாக வந்தவர்களுக்கு இப்போ சொல்லிக் கொடுக்குற ஆள் இல்லாத நல்லா ஓரளவுக்கு வேலை தெரிஞ்சவர்கள் எல்லாம் வந்து ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலைமை தான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. இது அரசாங்கத்தினுடைய குறைபாடு. அரசாங்கம் பத்து வருஷமாக போஸ்டிங்கே போடாமல் திடீர்னு ஒரு நூறு பேர்த்த போட்டாங்க. இப்போ நூறு பேர்த்த டீச் பண்ணுறதுக்கு பத்து பேர் இருந்தா கூட எப்படி டீச் பண்ணுறது? ஒவ்வொரு நமது வருவாய்த்துறையை பொறுத்த அளவிலே ஒவ்வொரு இருக்கைகளும் ஒவ்வொரு பணி ஒவ்வொரு பலதரப்பட்ட பணிகளை கொண்டது. அந்தந்த இருக்கைக்கு சென்றால்தான் அந்த பணிகளை புதிதாக வந்தவர்களால் கற்றுக்கொள்ள முடியும். புதிதாக வந்தவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், வேலைகளை நன்றாக தெரிந்து கொள்ள. நாங்கள்லாம் இருபத்தஞ்சி வருஷம் இருபது வருஷம் உதவியாளர்களாக இருந்து தான் நாங்கள் ப்ரொமோஷன் வந்திருக்கிறோம். மேக்ஸிமம் எல்லா ஆஃபீஸ்லையும் போய் வேலை செஞ்சு பணிகளை கற்றுக்கொண்டிருப்போம். ஆனால் புதிதாக அவர்களுக்கு சீக்கிரம் ப்ரொமோஷன் வந்துடுது, பல பணிகளை தெரிவதே இல்லை, கற்றுக்கொள்வதற்கு நேரம் கிடைப்பதில்லை. அதனால் புதிதாக வந்தவர்கள் அனைத்து கிட்டத்தட்ட நமக்கு வருவாய்த்துறையிலே எடுத்துக்கொண்டால் எழுநூறுக்கும் மேற்பட்ட சட்டங்கள் இருக்கின்றது. அந்த சட்டங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, பணி ஓய்வாளர்கள்லாம் இந்த அளவுக்கு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் பலதரப்பட்ட உதவியாளர் நிலையில் இருபது வருஷம் வேலை செஞ்சிருப்பாங்க. இப்போ இருக்கிறவங்கெல்லாம் அஞ்சு வருஷத்துல ப்ரொமோஷனில் வந்துடுறாங்க. நாங்களே இருபது வருஷம் வேலை செஞ்சு பதினஞ்சு வருஷம் உதவியாளராக இருந்து பலதரப்பட்ட பணிகளை செஞ்சதுனால நிறைய பேருக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நிலைமையில இருக்குது வேலைகளை.
அந்த அளவுக்கு உதவியாளர்கள் இல்லாமல் போய் எல்லாம் நம்ம வட்டாட்சியர்கள், துணை வட்டாட்சியர்கள் வேலை செஞ்சுட்டாங்க. இப்போ அவங்களும் ரிட்டையர்ட் ஆகி போகும்போது அங்கே அங்கே ஒரு வேக்கம் வந்துடுச்சு. அதாவது நன்கு பணியாற்றணும்னு சொன்னால் நம்ம சந்திரன் அவர்கள் சங்கத்திற்கும் முப்பது ஆண்டுகளாக முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆரம்பத்திலிருந்து சங்கத்திலே பணிபுரிந்திருக்கிறார். அதே மாதிரி நம்ம துறையிலேயும் நன்கு பணிபுரிந்து ஓய்வு பெறுகின்றார். அவர் பணி ஓய்வு பெறுகின்ற நேரத்தில் அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு உண்மையாக அவர் ஏன்னா சங்கத்திலலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பணியாற்றினா இந்த மாதிரி எல்லாம்.
மையை எடுக்க பார்க்காரு. அந்த மை வந்து அவர் பேனால மாட்டிக்குது. என்னன்னா அர்த்தம், இன்னும் அவர் பேனாவை விட மாட்டாருங்கிறது தான். அந்த வந்து பேனா விட மாட்டேங்குது.
அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் வருவாய்த்துறையிலே ப- பணி பணிபுரிந்து இன்று பணி அது ஆஃபீஸ் மே ஹெச்எஸ் போஸ்ட் போடும் கூட கலெக்டர் நான் போய் சொன்னேன், சார் எனக்கு வேண்டாம் சார், நான் இது வரைக்கும் நல்ல பேரோட போகிறேன். அங்கே போனால் நான் ஏற்கனவே நான் ஏ போகிறேன், நான் மூணு வருஷம் இருந்து ரொம்ப கஷ்டமாக தாங்க வேலை செஞ்சுட்டு இருந்தேன், எனக்கு வேண்டாம்னு தான் சொன்னேன். நீங்கள் போங்க ஜெகதீஷ், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. அதே மாதிரி இங்கே வந்து நான் எந்த கெட்ட பேரும் இது வரைக்கும் வாங்கலை. அதனால் எல்லாருக்கும் எனக்கு வந்து எனக்கு ரொம்ப நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. அதை நேரில் கிடைக்கப்பட்டு என்னுடைய விடைபெற்றுக் கொள்கிறேன்.
கூடுதல் மேற்பொறுப்பாளர் அவர்களே, மாவட்ட வழங்கல் அலுவலர் அவர்களே, என் அன்பு சகோதரர் மாவட்ட ஆய்வாளர் அவர்களே, என்னுடன் ஓய்வு பெறுகின்ற அலுவலக மேலாளர் அன்பு சகோதரர் ஜெகதீசன் அவர்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் தனிப்பட்ட முறையிலும் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட எனது மொத்த பணிக்காலத்தில் இருபத்தி அஞ்சு வருஷம் இந்த இடம் அந்த இடம் இதே செக்ஷன் இதே இடத்துல ஒரு இருபத்தி அஞ்சு வருஷம்.
ஒரு பதினஞ்சு வருஷமாவே எந்த சீட்டில் அவர் இருந்தாலுமே டெடிகேட்டிவாக செய்வார். ரொம்ப இன்வால்வ்மெண்ட்டோடவும் செய்வார், டெடிகேட்டிவாகவும் செய்வார். அந்த மாதிரியான ஒரு மன உறுதி, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு எதையுமே ஒத்தி வைக்காமல் உடனுக்குடனே முடிக்குங்காட்டி தான் அவர் இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னா அவருடைய கடுமையான உழைப்பு தான். ஸோ இனி வர இளைஞர்களும் வந்து இந்த மாதிரி அந்தந்த ப பணிகளை வந்து த நான் இதை மட்டும்தான் செய்வேன், அதை மட்டும்தான் செய்வேன்னு இல்லாமல் எந்த வேலைகள் யார் கொடுத்தாலும் எடுத்து பகிர்ந்து செஞ்சு பழகுனீங்கன்னா தான் இனி வர ரொம்ப குரூஷியல் டைம் இனி வர்றதெல்லாம் இனி டக் டக் டக்குன்னு நீங்கள் ப்ரொமோஷனில் வரும்போது அடுத்த ஸ்டேஜுக்கு போகிற அப்போ அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் வந்து அந்தந்த சீட்டில் பணிபுரியும் போதே ஒரு அலட்சிய மனப்பான்மையோடு இல்லாமல் ஒவ்வொரு பேப்பரையுமே பார்த்து கவனமாக செஞ்சீங்கன்னா இவங்க மாதிரியே நல்லா ஷைன் பண்ணலாம். அதே மாதிரி சந்திரன் சாரை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. மிகவும் மென்மையானவர். அவர் ரொம்ப சாஃப்டாக தான் எதுவுமே சொல்லுவார். அவர் வந்து சிடுக்குன்னு பேசி யாருக்கிட்டையும் பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா சங்க தலைவர்கள்ங்கும் போது இயல்பாக ஒரு கோபம் ஒரு இதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் அவர் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசுனதே கிடையாது என்றைக்குமே. ரொம்ப அமைதியாக அழகாக எல்லாத்தையும் வழிநடத்திட்டு போயிட்டு இருந்தார். இனி வர்றவங்க தலைவர்களும் அதே மாதிரி எல்லாத்தையும் வழிநடத்தி இனி வர்றவங்களுக்கு வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த கூட்டத்துக்கு மிக திரளான அளவில் கலந்து கொண்டு எல்லாருமே வந்திருக்கிறத பார்க்கும்போதே இவங்க எந்த அளவுக்கு இவங்க நம்ம டிபார்ட்மெண்ட்ல நல்ல பேர் வாங்கியிருக்காங்கங்கிறது நம்ம வந்து உணர முடியுது. அது அவங்களுக்கு உண்மையிலேயே பெருமையான விஷயம். அதே மாதிரி பெருமைகளை எல்லாரும் பெறணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
வாங்க,
சார் வாழ்த்துக்கள் சார்.
thank you madam, thank you.
Sir வாங்க வாங்க. நீங்களே இருக்கிற தெரியலையே, இருந்தா இழுத்துட்டு இருப்பேன் முன்னாடி.
சரி ராஜா, வாங்க ராஜா, எப்போ ஜாயின் பண்றீங்க?
என்ன சரி வாங்கிட்டீங்கன்னா
வைங்க நாளைக்கு பணம் செக் இருக்குல்ல, அதை வைங்க. நாளைக்கு அந்த அம்மா எங்கிட்ட கொடுக்கணும், அர்ஜென்ட் கிட்ட கொடுத்தா நானாக தான் கையெழுத்து போட்டு போகிறேன். வைங்க.
சிறப்பு எவ்வளோ சிறப்பாக இருந்தது பார்த்தீங்களா? எவ்வளோ சிறப்பாக இருந்தது பார்த்தீங்களா? எல்லாருக்கும் சந்தோஷம்.
பாருங்க அப்படிதான்.
Sir ready?
Jayapal பூரம் எடுக்கிறாங்க.
Sir ready sir.
Jayapal
தனியா போட்டுட்டு போயிட்டாப்படி வந்து போட்டாப்படி தானே.
போட்டேன் தலைவர் போட்டேன். வா ராஜா, தலைவர் வா அண்ணா, இங்க அவ்வளோ போறது காலி.
உட்காந்து சாதம் போட்டுடா நீ
நிற்கிறான் பரிசுல பரிசுல நிற்கிறான் பாரு.
நில்லுடா. நீ தான்டா பெரிய மனுஷன்.
இப்படி நின்னுங்களாமாப்பா, இப்படி நின்னுங்களாம்மா.
அப்படியே நில்லு பண்ணி சீக்கிரம் போடுறான்
இங்கே அங்கேயே சீட்லயே
எப்படிப்பா போடுறது சீக்கிரம் நின்று?
வர்றவங்க அங்கேயே வர்றவங்க ஐயா இரு.
ஆ
அவன் தான்
இப்படி வாங்க.
நல்லா கொஞ்சம் அழகாக போஸ்ட் கொடுவாங்களா?
ம் அருமையாக தள்ளி போய்க்கிட்டு அண்ணா, இங்க பாருங்க.
ஆ வா.
ராஜு.
அப்படி பாரு.
ம்
ஆ வேங்க பாரு. நல்லா ம்
சரிங்க.
ஜெயபால் நல்லா டெவலப் பண்ணி அனுப்பிச்சு விட்டு நம்ம மேஸ்திரி ஜெயபால்.
ம் போதுமா ஜெயபால்? Right right.
நீ கொடுமா ஒரு நிமிஷம்.
சரி, இப்போ
இந்த பாப்பா மடிச்சு வச்சுருங்க. இப்போ நீ மடி போறியா?
என்னம்மா?
ஆ கொஞ்சம்.
மடியும் போடுறேன்.
ஆ
இந்த பக்கம் வாங்க, இதை போட்டுடலாம்.
அப்புறமா
ஆ, இந்தாப்பா.
ம் thank you thank you.
நல்லா ஜாலியாக பசங்க பிள்ளைங்களெல்லாம் கவனிச்சு
Right right right. ஆமாம்.
நீ தான்டா.
நல்லா ஜாலியாக இருக்கும். தோட்டத்துறவெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷமாக இருக்கும்.
ஆ
ம்
பொன்னம்மா கொடு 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 கொடுமா.
நீ கொடு, நீ கொடுப்பா. ஆ
thank you madam, thank you madam.
இங்கே பாருப்பா.
இங்கே பாருங்க.
ஆ
Thank you madam.
Jagadish இப்படி திரும்ப.
அவன் பாரு, அவன் கொடுக்காதா.
Thank you thank you.
ஆ போந்த பல்ல காட்டா. எல்லாம் வாங்க, வாங்க வாங்க வாங்க.
ஐயோ.
அப்படி ஒன்று ஒன்று இருக்குல்ல சொல்லுடா. அப்படி
எல்லாம் வா பாப்போம்.
வாங்க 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 வாங்க.
அதே இங்கே வேண்டாம்ப்பா, அந்த பக்கம்
ஏய் இல்லை இங்கே இங்கே
எங்க
எல்லாரும்
நர்ஸே வாழ வர.
பாப்பா வா.
அண்ணா ஒரு நிமிஷம்
எல்லாரும் படத்தில் இருக்காங்களான்னு கேட்கலாங்க பார்த்தேன்.
ம் சரி
இருக்காங்க சார்.
ஆ சரி.
ரைட்டு.
ஒரு நிமிஷம் சார், அப்படியே இருங்க.
ம்
ஐயர் வந்துட்டார். எவ்வளோ நாள் எங்கே போனார் ஐயருங்க?
மூவாதா நீ தான். ஆமாம்,
ரெண்டு இடத்துலயும் இருக்கு. இதை ஆர்டர் காப்பியா?
ஆமாம்.
எடுத்தாச்சா?
இருக்கு இருக்குடா. அம்மா இந்த சக்தி ரெண்டு இருக்கு.
எது?
சக்தி
என் பேரு கிழவன் பேர் வரவன்னு வைராகம் பண்ணப்பா. நான் அதை முதல்ல நான் போட்டு கேட்டேன். நீ கொஞ்சம் இது பேக் அடிச்சதுனால தான் வந்து கொஞ்சம் இதாகிட்டேன்.
ஏன்டா நம்ம ஈஸியாக அப்ரோச் பண்ணுவாங்க மற்றவங்க தவிர்க்கலாம் பார்த்தோம்.
ரொம்ப சோசியலாக கலெக்டர் பேசும்போது டிஸ்கஸ் பண்ணும்போது ரொம்ப சோசியலாக பேசுவேன். அதான் எனக்கு இவர் டிஆர்ஓ ஸ்டாம்ப் சொன்னாங்க. நம்ம என்ன கலெக்டர்லாம் அப்படிலாம் நான் கரெக்டாக பேசுகிறாரு, முடியாது முடியாதுன்னு சொல்கிறாரு, கரெக்டாக இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க டிஆர்ஓ ஸ்டாம்ப்ஸ்.
அது இது பாரு
வாங்க உட்கார்.
பீம்சங்கர் போது பீம்சி அது உட்காந்து நீ. ஆ பாரு, இவங்க ஆரம்பிச்சா பாரு. நான் சொல்லி அப்படியே ஆரம்பிச்சாங்க.
இப்போ டிஎஸ்எஸ்.
டியூன் எக்ஸ்சேஞ்ச்
ஆ இல்லைங்க, ஆஃபீஸில் நாங்கள் நேராக வரோங்க.
ஆஃபீஸ்
ஏப்பா எக்ஸ்சேஞ்ச் டைம் ஆகுதுடா.
காய் பண்ணு தம்பி, காய் பண்ணு, காய் மட்டும் போடுப்பா, கால் மட்டும் போடு.
சாப்பிடலாம். ஆமாம், நான் தூரமாக போகணும். இவரா?
இல்லை இல்லை இல்லை, ஆபி போடுறதுக்கு அப்புறம் அங்கிருந்து வந்துக்கிற நீ
டே ஆ டே.
ஓகேன்னு சொல்லி.